அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியாவினுடைய அமலோற்பவ பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறது. நம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி இன்றைய நாளிலே எழுவதுண்டு. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அமலோற்பவ அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு அதற்கு மாறாக டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைய நாளிலே அமலோற்பவ அன்னையினுடைய பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஏனென்றால் நேற்று திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் சிறப்பித்தோம். எனவே தாய் திரு அவை இன்றைய நாளிலே அன்னையினுடைய இந்த அமலோற்பவ அன்னையின் பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், நாம் அனைவரும் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். நாம் அனைவரும் தூயவராக மாசற்றவராக வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் நம் அனைவரையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இதற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணம்தான் நம்முடைய அன்னை கன்னிமரியாள். அன்னையினுடைய அமலோற்பவ பெருவிழாவை தான், அந்த தூய்மையான பெருவிழாவை தான் இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய திரு அவையிலே நான்கு விதமான விசுவாச கோட்பாடுகள் இருக்கின்றன. Four dogmas in Christian faith என்று சொல்லுகின்றார்கள். முதலிலே மரியாள் இறைவனின் தாய் என்ற பெருவிழாவை ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நாம் கொண்டாடுகின்றோம். இது ஒரு விசுவாச கோட்பாடு. புதிய ஆண்டை ஆரம்பிக்கின்ற பொழுது அன்னையினுடைய அந்த அரவணைப்பிலே அந்த ஆண்டை ஒப்படைத்து மரியாள் இறைவனின் தாய், நம் அனைவருக்கும் தாய் என்ற அந்த பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம்.
இரண்டாவதாக பார்க்கின்றோம், ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி மரியன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கோலாகலமாக கொண்டாடுகின்றோம். இது இரண்டாவது விசுவாச கோட்பாடு. மூன்றாவதாக பார்க்கின்றோம், அன்னை என்றும் கன்னி, எப்பொழுதும் முப்பொழுதும் அவர் கன்னியாக இருக்கின்றார் என்பதை மூன்றாவது விசுவாச கோட்பாடாக நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். நான்காவது டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி நாம் கொண்டாடக்கூடிய மரியன்னையினுடைய அமலோற்பவ பெருவிழா, I am the Immaculate Conception, நானே அமல உற்பவம் என்ற அந்த விசுவாச கோட்பாட்டை தான் இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அன்னை கன்னிமரியாள் பல இடங்களிலே பலவாறு பல மக்களுக்கு அவர் காட்சி கொடுக்கின்றார். அதிலே இரண்டு காட்சிகளில் தான் அமல உற்பவி என்பதை தெளிவாக நமக்கு எடுத்து காண்பிக்கின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புனித கத்ரின் லபோரே என்பவருக்கு அவர் காட்சி கொடுக்கின்றார். அங்கே அவர் காட்சி கொடுக்கின்ற பொழுது அன்னையை சுற்றி ஒளிவட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. அந்த ஒளிவட்டத்திலே இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கின்றதாம்: பாவமின்றி உற்பவித்த மரியாயே, உம்மை நாடி வரும் ஒவ்வொருவருக்காகவும் எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும். அவர் அமல உற்பவி என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இரண்டாவதாக பார்க்கின்றோம், பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரிலே பெர்னதத் என்ற சிறுமிக்கு அன்னை கன்னிமரியாள் பலமுறை காட்சி கொடுக்கின்றார். ஒரு காட்சியிலே அவர் அவருடைய அந்த பெர்னதத் என்ற சிறுமியினுடைய கேள்விக்கு தக்க பதில் கொடுக்கின்றார். நானே அமல உற்பவி என்பதை அவருக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காண்பிக்கின்றார். கடவுள் மனிதனை இந்த உலகத்திலே படைத்த பொழுது தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய உருவிலும் அவனை படைக்கின்றார். அப்படி மனிதனை படைக்கின்ற பொழுது கடவுள் அவரிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றார்? அந்த மனிதனும் தம்மை போல தூயவராக மாசற்றவராக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திட்டமாக இருக்கின்றது, இறைவனுடைய திருவுளமாக இருக்கின்றது. ஆனால் தொடக்க நூலிலே நாம் என்ன வாசிக்கின்றோம்? முதல் மனிதன் பாவம் செய்கின்றான். அவனுடைய பாவத்தால் அவன் கடவுளுடைய அருளை இழந்து வாடுகின்றான். கடவுளுடைய அருளையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து அவன் தவிக்கின்றான். கீழ்ப்படியாமையால் இந்த உலகத்திலே தீமை நிறைந்து விளைய ஆரம்பிக்கின்றது. கீழ்ப்படியாமையால் அவன் மகிழ்ச்சியை இழந்து விடுகின்றான். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனையே அன்னை கன்னிமரியாளின் வழியாக அவர் தாரை வார்த்து கொடுத்ததால் அந்த கீழ்ப்படியாமையால் விளைந்த தீமை இங்கு புது பொலிவு பெறுகிறது. கீழ்ப்படியாமையால் விளைந்த அந்த தீமை மறைந்து புது வாழ்வை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக பரிசாக நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். அதற்கு ஒரு சிறந்த காரணம்தான் அன்னை கன்னிமரியாள். அன்னை கன்னிமரியாள் மீட்பரின் தாய், நம் அனைவருக்கும் தாய் என்று அவர் பலவாறு போற்றப்படுகின்றார். தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார். இந்த பெண்மணியானவள் அன்னை கன்னிமரியாளை சுட்டி காண்பிக்க கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று அன்னை கன்னிமரியாளை வாழ்த்துகின்றார். இதுவும் அன்னையை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பேடு முதல் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். குருக்களும் தேவியர்களும் ஆண்டவருடைய பேழையை சுமக்க வேண்டும் என்றால் அவர்கள் அனைவரும் தூயவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் அனைவரும் தூய்மையாக இருக்க வேண்டும், மாசற்றவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் அன்னை கன்னிமரியாளும் ஆண்டவரின் பேழையை தன்னுடைய உதரத்திலே சுமந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அன்னையை போன்று நாம் அனைவருமே தூயவராக மாசற்றவராக வாழ அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம். வானதூதர் அன்னைக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க, நீர் அஞ்சாதீர், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர், இதோ ஒரு மகனை நீர் பெற்றெடுப்பீர் என்று சொன்ன பொழுதெல்லாம் அன்னை முதலிலே சற்று தயங்குகின்றார். நான் கன்னியாயிற்றே, இது எப்படி நிகழும் என்று. இருந்தாலும் இன்றைய நற்செய்தியினுடைய இறுதியிலே நாம் வாசிக்க கேட்டோம், நான் ஆண்டவரின் அடிமை, அவருடைய சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னையே கடவுளிடத்தில் முழுமையாக அவர் கையளித்து விடுகின்றார். இதுதான் இறைவனின் திட்டம், இதுதான் இறைவனின் திருவுளம் என்று சொல்லி இறைவனின் துணையை நம்பி அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகின்றார். தூயவராக வாழ்ந்ததால், மாசு மறுவற்றவராக இருந்ததால், பாவமின்றி இருந்ததால் தான் நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தன்னையே கடவுளிடத்திலே முழுமையாக அவர் கையளித்து இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றி நாம் அனைவருக்கும் ஒரு முன் உதாரணமாக திகழ்வதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, புனித இரேனியூஸ் இவ்வாறாக சொல்லுகின்றார், மரியா அமல உற்பவி என்று சொல்லி அவரை வாயார வாழ்த்துகின்றார். புனித அம்புரோசியார் இவ்வாறாக கூறுகின்றார், கண்ணை கன்னிமரியாள் பாவம் அனைத்திலும் இருந்தும் விடுதலை பெற்றவர், மாசு மறுவற்றவர், தூய்மையானவர் என்று அவரை போற்றுகின்றார். அமர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னையினுடைய இந்த அமலோற்பவ பெருவிழாவை, தூய்மையான உன்னதமான பெருவிழாவை, மாசு மறுவற்றவர் என்ற அந்த பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் அனைவரும் தூயவராக வாழ அழைக்கப்படுகின்றோம். புனித பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய உள்ள வசனங்களிலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். இப்பொழுது நான் சொல்ல போகின்ற அனைத்தையும் நாம் விட்டு வாழ்ந்தோம் என்றால் தூயவராக வாழ முடியும். ஊனியல்பின் செயல்கள் நம் அனைவருக்கும் தெளிவாய் தெரியும். பரத்தமை, களவு, கொலை வெறி, சண்டை சச்சரவு, பகைமை, சினம், சீற்றம், பொறாமை, குடிவெறி, களியாட்டம், பொறாமை, சீற்றம், பிரிவு, பிளவு, இவை எல்லாவற்றையும் விட்டு நாம் வாழுகின்ற பொழுது அன்னை கன்னிமரியாளை போன்று தூயவராக வாழ முடியும். அதே புனித பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். தூய ஆவியின் கனிகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நம்பிக்கை, நன்னயம், கனிவு, தன்னடக்கம் போன்ற எல்லா நல்ல குணநலன்களையும் நாம் பெற்று வாழ வேண்டும். இந்த எல்லா நல்ல குணநலன்களையும் தூய ஆவியின் கனிகளையும் வரங்களையும் நாம் பெற்று வாழுகின்ற பொழுது அன்னை கன்னிமரியாளை போன்று நாமும் தூயவராக வாழ முடியும். தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். அன்னையின் வழியாக ஜெபிப்போம். மாசு மறுவற்றவர்களாக, பாவக்கரை இல்லாதவர்களாக, பாவத்திலிருந்து விடுதலை பெற்று புது வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக வாழ மன்றாடுவோம். இறைவன் நம் அனைவரையும் ஆரோக்கிய அன்னை வழியாக நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆமென்.